பிராசிகா கேஜ் பிராசிகா கேஜ் நம்பர் இது கூட இது ஒன்னு ரெண்டுமே பிராசிகா கேஜ் பண்ணிடலாங்க நல்லா இட் டெஃபினிஷன் நல்லா இருக்கு இட்ஸ் ப்ராப்பர் ஸ்குவேரு பட் எனி சம் ஆஃப் த பிளான்ஸ் ஆர் டூ ரியலி வெல் த ரேடிஷ் எஸ் டெஃபினட்லி கிரௌன் வெல் இந்த பக்கம் ஃபுல்லு சியா சீட்ஸ் இந்த பக்கம் ஃபுல்லு வாட்டர் கிரெஷ் சீட்ஸ் போட்டு வச்சுக்கிறேன் இருந்த பீன்ஸ் அதை கலெக்ட் பண்ணது தான் வளர்ந்த பீன்ஸுங்க இருந்துச்சு இல்லைங்களேன் அதுல இவ்வளவு சீட் இதுலாம் ஜாஸ்தி கலெக்ட் பண்ணேன் பட் ஐ அம் கோயிங் டூ பிளான் தம் நான் ஸோ ஐ ஹாவ் அப்படியே சால்ட் பே மாதிரி இப்படி கூட பண்ணலாம் இப்படி சால்ட் பே ஸ்டைல் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ் நான் லண்டன் விவசாயி நான் ஒரு ஐடி கைங்க ஒரிஜினலி ஃப்ரம் பேங்களூர் பட் இப்போது லண்டனில் செட்டில் ஆகிட்டு இருக்கேன் என் பிஸி லைஃப்பில் ஒரு பிரேக் இருக்கட்டும் ஹாபியாக கார்டனிங் ஸ்டார்ட் பண்ணுங்க இப்போது அது சீரியஸாக போய் அலாட்மெண்ட்டில் ஃபார்மிங் லெவலில் வந்திருக்கு திஸ் இஸ் மை ஸ்டோரி வாங்க பார்க்கலாம் ஃபோர்டீன்த் மார்ச்சுங்க எப்படி இருக்கு பாருங்க நல்லா ரெண்டு மூணு நாளாக சரியான மழை வரவே முடியல இந்த பக்கம் ஆனால் இன்னைக்கு சரியான கோல்டு வேறு நைட்டு ஓவர் நைட்டு மைனஸ் எல்லாம் போயிடுச்சு ஸோ திஸ் இஸ் வாட் ஐ வாஸ் அஃப்ரேட் ஆஃப் அந்த சீட்ஸ் எல்லாம் போடுறப்போ இதான் பயந்துருந்தேன் நைட்டு டெம்பரேச்சர் இவ்வளோ கம்மியாக போச்சுன்னா ஈவன் இந்த க்ரீன் ஹவுஸ் இட் இஸ் நாட் கோயிங் டு ஹெல்ப் அப்புறமா உங்களுக்கு காட்டுற இறங்க க்ரீன் ஹவுஸில் என்ன அப்டேட்டுன்னு பட் எனிவே இன்னைக்கு ஃப்ரைடே லன்ச் டைம் வாக்கில் வந்தேன் பட் இட்ஸ் வெரி கோல்டு மஞ்சா ஜம்பர் வந்துச்சு வாபஸ்ஸு ஸோ டூ சம் கிளீன் அப் ஜாபு உள்ளே இருக்கிற செடிங்களுக்கெல்லாம் தண்ணி சரியாக ஊற்றல மீன்ஸ் லைக் த்ரீ டேஸ் ஆச்சு இல்லைங்களா தண்ணி ஊற்றணும்னு இல்லை அதுங்களுக்கு ஜஸ்ட்டு கொஞ்சம் ஸ்ப்ரே பண்ணி விட்டால் போதும் ஸோ அதுக்காக மெயினாக வந்தேன் நான் எந்த டூல்ஸ் எடுத்துகிட்டு வரல மறந்துட்டு வந்துவிட்டேன் இல்லைனா ஐ கூட டன் சம் ஒர்க் இதுக்கு நெட்டிங்ஸ் போடலான்னு இருந்தேன் ஐம் கோயிங் டு ஐம் பிளானிங் டு மேக் திஸ் இன் டூ பிராசிகா கேஜ் பிராசிகா கேஜ் நம்பர் இது கூட இது ஒன்று ரெண்டுமே பிராசிகா கேஜ் பண்ணிடலாங்க நல்லா இட் டெஃபினேஷன் நல்லா இருக்குது இட்ஸ் ப்ராப்பர் ஸ்கொயரு அண்ட் தென் கொஞ்சம் நெட்டிங்ஸ் வாங்கி வச்சுருக்கேன் டெமில் ஆல்ரெடி வந்துச்சு வீட்டில் இருக்குது ஜஸ்ட் ஐம் லுக்கிங் ஃபார் சம் வுட் லைக் திஸ் இந்த மாதிரி பேட்டன் வுடுன்றாங்க பாருங்கள் இல்லை சின்ன வுட்டு லுக்கிங் ஃபார் தட் அது போட்டு வச்சு பார்த்தேன் நான் நீங்கள் மெஷர் பண்ணி ஐ டோன்ட் ஹவ் எனி திங் தட் ஃபிட்ஸ் த ஹோல் திங் ஒரு ஃபுல் சர்க்கிள் வர மாதிரி இல்லை ஸோ ஏ அதையும் ஃபேஸ்புக் மார்க்கெட் ப்ளேஸில் வலை வீசி தேடிட்டு இருக்கேன் எப்போ வருதோ அப்போ இருந்தோ அது போட்டுருத்தான் நல்லா இருக்குது திஸ் பிளேஸ் இஸ் லைக் வெல் வெல் டிஃபைன்ட் ஃபார் பிராஸ்கா கேஜ் ஸோ இது அது அங்கெல்லாம் வெறும் சம்மர் க்ராப்ஸ் தான் வீட்டில் வச்சுருக்கிற சீட்ஸுங்கெல்லாம் நல்லா வளர்ந்துட்டு இருக்குங்க பட் ஐ டோன்ட் திங்க் ஐ கேன் புட் தம் அவுட் நவு வெளியே போட முடியாது இப்போ இந்த வெதரில் போடவே முடியாது கண்டிப்பாக வளராது ஆக்சுவலி இட்வில் டெஸ்ட்ராய் இது ஓவர் நைட் ஃப்ராஸ்ட் ஆகிடுச்சுனா தில் பி லாட் ஆஃப் பிளான்ஸ் விச் வில் நாட் க்ரோ அட் ஆல் இது இருக்கிற இங்கே இருக்கிற வின்டர் வெரைட்டிஸ் எல்லாம் ஓகே பட் சம்மர் கிராப்ஸுங்க கேரண்டி வளராதுங்க ப்ராட் பீன்ஸ் ஏதோ கொஞ்சம் பூ விட்டுட்டுருக்கு விச் இஸ் குட் லைக் ப்ராட் பீன்ஸ் இஸ் லைக் சூப்பருங்க இந்த வெதரில் கூட பூ விடு விட்டு இதெல்லாம் பந்துனா இட்ஸ் இட்ஸ் எ கிரேட் கிராப்பு ஸோ இது என் க்ரீன் ஹவுஸ் உள்ள சீட்ஸுங்க நல்லா வளர்ந்துட்டு இருக்குங்க நல்லா முளைச்சிட்டு இருக்கு மேலே நிற்க முடியல எனக்கு மேலே இதுலேருந்து நல்லா உள்ள கும்புன்னு இருக்கிறதுனால லைக் நல்ல தண்ணி இதாகிட்டு இருக்கு பட் எனிவே சம் ஆஃப் தட் பிளான்ஸ் ஆர் டூயிங் ரியலி வெல் த ரேடிஷ் ஹஸ் டெஃபினட்லி க்ரௌன் வெல் பார்த்தா தெரிஞ்சு பாருங்கள் நல்ல டர்ன் அவுட் ரேஷியங்க அதாவது சீட்ஸ் கூட நிறைய இருக்காது இது ஸோ யூன் யூ கேன் சீ ஹியர் லைக் போட்ட சீட்ஸ் எல்லாமே வளர்ந்துட்டு மாதிரி இருக்குது சும்மா இப்படி லைட்டாக இப்படி தூவி விட்டேன் பட் எல்லாமே டூயிங் வெல் அது கூட மோஸ்ட்லி இது பழகுது அது நான் நிறைய போட்டது எனக்கு சரியா ஞாபகம் இல்லை ஐ திங்க் தோஸ் ஆர் ஆல் பிராசிகாஸ் சம் கைண்ட் ஆஃப் ரேடிஷன் கோல்ராப் இப்போல்லாம் இருக்காது ரெஸ்ட் ஆஃப் தான் டேக்கிங் டைம் இந்த கோடு வளரில் சரியாக மீன்ஸ் லைக் இன்னும் டைம் இருக்குது அதுக்கு அட்லீஸ்ட் டே பாப் அவுட் ஓன்லி ஆஃப்டர் டூ வீக்ஸ் ஆஃப்டர் பிளான்ட்டிங்கு வேறு இந்த ஃப்ரூட்ஸுங்கெல்லாம் கூட சரியாக வளரல இந்த பெப்பர் இன்னும் வளரல சிம்லா மிர்ச்சி இது வந்துட்டு ஸ்பினாச்சு கீரை கீரை வகை அது கூட கொஞ்சம் கொஞ்சமாக முளைக்குது இப்போ தான் இங்கே மேஜராக போட்டது நான் ஸ்வீட் கார்னு ஜாஸ்தியாக ஒன்றும் வளரல அதுவும் பீஸ் நல்லா வளர்ந்துட்டு இருக்குங்க అత్త గ్రీన్ హౌస్ కొంచెం ప్రాబ్లం టుకే బట్ వెలి మైనస్ వన్ మైనస్ టుౌస్ ఐ డోంట్ హోప్స్ థింగ్స్ బట్ వాట్ ఎవర్ ఐఎమ్ సీయింగ్ డెఫినెట్లీ గుడ్ டே டைமில் டெம்ப்ரேச்சர் கொஞ்சம் நல்லாயிருக்கு ஒரு டென் டிகிரிஸ் இன்னைக்கு கூட டே டைமில் பட் நைட்டில் தான் மைனஸ் ஒன்று மைனஸ் டூ வளம் போகுது இன்னொரு செட் ஆஃப் மைக்ரோ கிரீன்ஸ் போட்டுக்கிறேன் பாருங்கள் ஸோ வாட் ஹவர் பேசிக்லி இஸ் இந்த பக்கம் ஃபுல் சியா சீட்ஸு இந்த பக்கம் ஃபுல்லு க்ரஸ் சீட்ஸ் போட்டு வச்சுக்கிறேன் இது ஒரு மாதிரி மைக்ரோ கிரீன்ஸ் வளர்க்குறதுக்குன்ட்டு ஒரு யூனிட்டுங்க இது ஸோ ஐ காட்டி ஃப்ரம் டெமு ஸோ இந்த க்ரீன் கலர் இதில் வந்துட்டு தண்ணி ரொப்பி வைக்கணும் அது மேலே இந்த ஒயிட் கலர் ஜல்லடை மாதிரி இருக்குது ஸோ அந்த ஹோல்ஸ் வர ரொம்ப சின்னதாக இருக்குதுன்னு தான் அது மேலே கொஞ்சம் பேப்பர் போட்டு வச்சுக்கிறேன் நான் சரிங்களா பேப்பர் த ஒரு டிஷ்யூ பேப்பர் அவ்வளோதான் கிச்சன் டவல் மாதிரி போட்டு வச்சேன் அது மேலே அவ்வளோதான் அது சீட்ஸ் போட்டுடுறது அண்ட் தென் வி ஜஸ்ட் க்ளோஸ் இட் அப் லைக் திஸ் அப்படி இதுக்கு கவர் பண்ணிவிட்டு எங்கன்னா வரத்தில் க்ளீனாக ஒரு வெயில் படுற இடமா இண்டோர்ஸ் தான் வைக்கவேன் வெளியே வைக்கிற அளவுக்கு இல்லை இப்போ இன்டோர்ஸ் வச்சுட்டு அதில் புட்டு கிளாத் ஆர் சம்திங் அண்ட் கவர் இட் அப் டார்க்ல அண்டில் தி ஸ்ப்ரவு ஆஃப்டர் தட் யூ கேன் ஓப்பன் அண்ட் கீப் தம் அவுட் எப்படி ப்ராக்ரெஸ் காட்டுறேங்க மார்ச்ங்க இன்ஸ் சாட்டர்டே எல்லா வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டில் இப்போ தான் வந்தேங்க ஸோ திஸ் இஸ் அப்டேட் இன்னைக்கு ஷாப்பிங் போயிருந்தேன் காஸ்கோன்ட்டு ஒரு பெரிய கடை இருக்கு ஒன்று அங்கே போய் நிறைய கார்ட்போர்ட் பிக்கப் பண்ணி வந்தேன் இது ஃபுல்லாக கவர் பண்ணிட்டு பாருங்கள் திஸ் போயிட்டு நோ நோட்டிக்கு அவ்வளோ அப்படி தான் இருக்குங்க இங்கே இருக்குது பாருங்க வரண்டு போன மாதிரி இருக்கு பட் எனிவே வராட்டி இதெல்லாம் போட்டு அது மேலே காம்போஸ்ட் எல்லாம் போட்டோன்னா தென் சாயில் வில் லூசன் அப்போ எனிவே ஆன் இட்ஸ் ஓன் நேச்சுரலி ஸோ தட் இஸ் அ கம்போஸ்ட் இட்வில் கோ இன் டு தட் அதுதான் தட்ட இன்னும் கொஞ்சம் அங்கே கொஞ்சம் கார்ட்போர்ட் சேர்த்து வந்து போட்டேன் பட் பத்தில் பழகுது கார்ட்போர்ட் எவ்வளோ எடுத்துகிட்டு வந்தாலும் பத்தில் இது இதுவே பெரிய இடம் இது இது ஃபுல்லாக கவர் ஆகிடுச்சு அண்ட் சேம் ஓவர் தேர் அஸ்வால் அங்கே ட்ரெலீஸுங்கெல்லாம் அங்கே வச்சுருந்தேன் இல்லைங்களா அதை எடுத்து அங்கே அட்ஜஸ்ட் பண்ணலான்னு பார்த்தேன் இங்கேயே பிரிட்ஜ் மாதிரி போடலான்னு ஆர்ச் பேசிக்கலி ஆர்ச் மாதிரி போடலான்னு பார்த்தாக்கா அது குவாலிட்டி எவ்வளோ நல்ல குவாலிட்டி இல்லைங்க அந்த ட்ரெலீஸ்ஸு இட்ஸ் வெரி வாப்லி நிற்க மாட்டேன் மீன்ஸ் லைக் சப்போர்ட் பண்ணி நிற்க வச்சா நிற்குது பட் ரொம்ப ஷேக்கி ஆகுது ஸோ ஒரு சாலிட் ஸ்ட்ரக்சர் மாதிரி நிற்க மாட்டேங்குது கொஞ்சம் ரீஎன்ஃபோர்ஸ்மெண்ட்டு போடணும் இங்கே தான் இங்கே இந்த ஹோல் ஏரியா நான் பிரிட்ஜு மாதிரி போட்டு ஆர்ச் போட்டு பீஸு பட்டாணி அப்புறம் அந்த பட்டாணி அப்புறம் இது பீன்ஸ் பீன்ஸ் வளர்க்கலான்னு இந்த ஹோல் ஏரியா அப்புறம் அந்த க்ரீபி க்ரோலிஸ் போதுங்க இல்லைங்களா அந்த மாதிரி அண்ட் தென் கொஞ்சம் இடம் இருந்துச்சுனா ஐ கேன் குக்கும்பர் வளர்ந்துச்சுங்க இந்த வாட்டி வீட்டில் வச்சுக்கிற குக்கும்பர் சீட்ஸு அண்ட் குக்கமலன் சீட்ஸு ரெண்டுமே வளர்ந்துச்சு ஸோ ஏன் ரெடினா மீன்ஸ் எனக்கு ரெடி இல்லை இப்போத்துக்கு வெளியே எடுத்து பொட்டாக்கா வெளியே இந்த வெதரில் இதாகிடும் வீட்டில் இருக்கிறதுனால அது கொஞ்சம் பாதுகாப்பாக வளர்ந்துன்னு ஸோ ஏப்ரலில் தான் எடுத்து வைக்கணும் ஸோ இன் அனதர் டூ வீக்ஸ் ஐ ஷுட் ஹாவ் மோஸ்ட் ஆஃப் தி திங்ஸ் ரெடி ஸோ அந்த பெட் ரெடிக்குதாங்க எப்படின்னா பண்ணி இந்த பெட் ரெடி பண்ணிவிடும் இந்த பெட்டு என்னத்துக்கு நான் இப்போ மண் கொட்டாதுக்குறேனாக்கா ஐ டோன்ட் வாண்ட் எனிதிங் எல்ஸ் கிராஸ் கன்டமினேஷன் ஆகக்கூடாது ஏன்னா அதுக்கு ஷே இது போடணும் நல்லா இங்கே கேஜ் போட்டுக்கிறேன் பாருங்கள் அந்த மாதிரி நெட்டிங் போட்டால் கேஜ் போடணும் அது கேஜ் ஆர்டர் பண்ணிட்டுக்கிறேன் இது மீன்ஸ் லைக் நெட்டிங் ஆர்டர் பண்ணியிருக்கிறேன் உட் தான் பார்த்துன்னுங்கிறேன் இந்த மாதிரி விட் இருந்துச்சா நல்லா இருந்துச்சுங்க அது ஒரே ஒரே ஒரு பீஸ் தான் இருக்கு இருக்குது பாருங்க ஸோ திஸ் இஸ் பேசிக்கலி டூ இன்ட்டு ஃபோர்னு வாங்கத்தை ஐ திங்க் திஸ் இஸ் லைக் டூ இன்ச்சஸோ அப்புறம் இது ஃபோர் இன்ச்சஸோ என்ன அந்த மாதிரி சம்திங் சம் கைண்ட் ஆஃப் மெஷர்மெண்ட் அந்த மாதிரி சரி டூ இன்ட்டு ஃபோர் நல்ல குவாலிட்டி நல்ல ஸ்ட்ராங்காக இருக்கும் அண்ட் தென் ஐ வாண்ட் எ சிங்கிள் பீஸ் டு கோ அலாங் ஆல் அக்ராஸ் இது ஒன்று ஒரு ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டி செவன் ஹண்ட்ரட் அண்ட் நைன்ட்டி சென்டிமீட்டர்ஸ் இருக்குங்க ஒரு ஒரு சைடும் ஸோ ஐ வாண்ட் சம்திங் தட் இல் ஹெல்ப் இட் ப்ராப்பர்லி ஏன்னா சாலிடாக நிற்கணும் இவ்வளோ பெரிய ஸ்ட்ரக்சர் நான் இந்த சின்ன சின்ன கட்டிங்கை போட்டு பார்க்கலான்னு பார்த்தேன் திஸ் கட்டை சின்ன ஏரியாங்களுக்கு இது ஓகே பட் பெரிய ஏரியா ஐ டோன் திங்க் இட் இல் சர்வை சி இந்த ரெண்டு இடம் ஐ வில் ஹேவ் ஐ ஹேவ் சம் ஆரேஞ்ச் அண்ட் லெமன் பிளான்ஸ் க்ளோயிங் க்ரோயிங் அட் ஹோம் அது சின்ன சின்ன விதையிலேருந்து நல்லா வளர்த்துங்க தெர் இஸ் ஏ நியூ டெக்னிக் ஐஎம் ஃபாலோயிங்கு நல்ல ஜெர்மினேஷனு ஐ ஹாவ் லாட் ஆஃப் தெம் நான் சார் இல் பி ஐ இல்பி குட் டு பிளான் தம் இயர் அங்கே ஆரேஞ்சு இங்கே லெமன் லைன் தான் இன்னும் வளர்க்க முடியல பட் எனிவே ஐ ஆம் போயிட்டு பிளான் டு க்ரோ லாட் ஆஃப் சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் சார் எனிவே லெட்ஸ் லெட்ஸி ஹவு ஒர்க் கோஸ் அதே சாட்டர்டே தாங்க அதே சாட்டர்டே தான் ஃபஸ்ட் ஜாப் ஆஃப் த டே வந்துட்டு பீன்ஸ் நெட்வைக்கலாம் தான் இது லாஸ்ட் டைம் ஞாபகம் இருக்குங்களா இருந்த பீன்ஸில் தான் கலெக்ட் பண்ணா வளர்ந்த பீன்ஸுங்க இருந்துச்சு இல்லைங்களா அதில் இவ்வளோ சீட் இதெல்லாம் ஜாஸ்தி கலெக்ட் பண்ணேன் பட் ஐம் கோயிங் டு பிளான் தம் தம்னா ஸோ ஐ ஹாவ் டுவெண்ட்டி ஃபோர் ஸ்கொயர் இது அண்ட் யூஷுவல் மிக்ஸ் தான் இது பாட்டிங் மிக்ஸ் போட்டு கொஞ்சம் ப்ளட் ஃபிஷ்ஷன்னு போன் மிக்ஸ் இருந்துச்சிங்களா அதையும் நல்லா கலக்கி விட்டேன் ஸோ ஐம் டு பிளான் திஸ் இன் தட் அண்ட் தென் தெர் இஸ் ஒன் மோர் திங் ஆஸ் வெல் பொட்டேட்டோஸ் வந்து இருக்குங்க ஸோ நல்லா மொளை முட்டும் இருக்குது பாருங்கள் ஸோ ஐம் கோயின் டு பிளான் தீஸ் பொட்டேட்டோஸ் ஆஸ் வெல் ஸோ இது இந்த மாதிரி பொட்டேட்டோஸை சைடில் வச்சுட்டு அது அதுவே மொட்டு வர மாதிரி பண்ணுறதுக்கு இட்ஸ் கால்டு சிட்டிங் சிஹெச்ஐ டிடிஐஎன்ஜி ஸோ சிட்டிங் ஆஃப் பொட்டேட்டோஸ் சொன்னுவாங்க இந்த ஊரில் இங்கே உள்ளே கூட இருக்க பாருங்க ஸோ பிளாஸ்டிக் கவரில் ஸோ யூ ஷூட் பேசிக்கலி கீப் தம் இன் அ வெரி ட்ரை நான் ஹியூமிட் பிளேஸ்ஸு யா ஆஃப்டர் சம் டைம் அதுக்குற போர்ஷங்கள்லாம் லைக் தே வில் ஓப்பன் அப்போ அந்த வில் ஸ்டார்ட் சிட்டிங் லைக் திஸ் அண்ட் தென் தே ஆர் ரெடி டு க்ரோ இப்போ இந்த டைமில் எத்த எடுத்துன்னு போய் ஏன்னா எங்கன்னா வச்சிங்கன்னா தேல் க்ரோ வெரி வெல்லு சரிவே ஸோ பீன்ஸ் போடலான்னு இருக்கிறேன் பீன்ஸ் எடுத்து உள்ள க்ரீன் ஹவுஸில் தான் இருக்கிறேன் ஐ திங்க் த டெம்பரேச்சர் இஸ் ஓகே ஃபார் பீன்ஸ் ஸோ ஏன் லெட்ஸி நான் கோல்டன் இது பாருங்கள் நல்ல சன்செட் அவர் டைமு ஸோ வி ஆர் இந்த கோல்டன் அவர்னா பியூட்டிஃபுல் அப்படிங்க மோட்டர் பிளாக் ஆகிட்டு இருக்கிறது போல் இருக்குது அங்கே எடுத்த எடுத்து பாருங்க அங்கே சைனில் தெரிந்து பாருங்க ஸோ த மோட்டர் வேஸ் பேசிக்லி பிளாக்ட் யூ கேன் ஆக்சுவலி சி ஆல் த வெஹிக்கல்ஸ் ஸ்டாப்பிங் தேர் மெது மெதுவாக போகிறாருங்க பாருங்க இந்த இந்த மாதிரி தான் இந்த ஊரில் எல்லாம் ரோடு ஒர்க்ஸ் இந்த மாதிரி பார்த்துன்னா இப்படி தான் ஸ்டாப் ஆகிடும் அவங்க இது வீக்கெண்ட் ஆனாக்கா அவங்களுக்கு ஒரு இது வீக்கெண்ட் இருந்தால் நம்ம எங்கன்னா போவோம் அப்போ தான் இந்த மாதிரி எல்லாம் பிளாக் பண்ணி அமக்களும் பண்ணுவாங்க பட் எனி டுடே எனக்கு எங்கேயும் போகிற மாதிரி பிளான் இருந்தில்ல எக் அதர் தன் ஷாப்பிங்கு ஸோ தட் இஸ் டன் நான் ஸோ லெட்ஸ் கெட் ஆன் வித் ஒரு செல்லுக்கு ரெண்டு சீடு ஸோ ஸ்லைட்டாக உள்ளே புஷ் பண்ணிவிட்டு இது மேலே கொஞ்சம் மண் போட்டு கவர் பண்ணிவிடுவோம் அவ்வளோதான் அண்ட் தென் ஐ டு டெஃபினெட்லி வாட்டர் இட் ஆஸ் வெல் ஸோ அப்படி தூவி விடுறது அவ்வளோதான் மண் அப்படியே சால்ட் பே மாதிரி இப்படி கூட பண்ணலாம் இப்படி சால்ட் பே ஸ்டைல் எப்படி வளருது பார்க்கலாம் இருங்க சால்ட் பே ஸ்டைலு பீன்ஸ்